ஓகே, தயவு செய்து மாணவர்கள் ஸ்க்ரீனில் கீறி விளையாடாதீங்க. ஸோ மற்றவர்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஸ்க்ரீனில் பென்சில் அரோ அதை பட்டனை வச்சு கீறாங்க. ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்க. ஓகே, சரி, இப்போ நாங்கள் பார்ப்போம். முதலாவது கேள்வி பார்ப்போம். மாணவர்களே அவதானிங்கோ. ஸ்க்ரீன் எல்லாருக்கும் தெளிவாக தெரியுமான்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணுற ஃபோனில் பார்க்குறார்களா இருந்திருந்தால் ஃபோன் நீங்கள் நேராக வச்சு பார்க்கல உங்களுக்கு ஸ்கூமின்ற அளவு தெரியாட்டி ஃபோனை சரிச்சு வச்சு பார்க்க முடியும். சரிச்சு வச்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அது ஓகே இருக்கும். சரி பாருங்க, இதுல முதலாவது எங்களுக்கு தந்திருக்கணும் மிக பொருத்தமான உருவினை தரப்பட்ட சொற்களின் அடிப்படையில் தெரிவு செய்யட்டும். அப்ப மிக பொருத்தமான சொற்களை எங்களுக்கு ஒரு சொற்களை வச்சுக்கொண்டு என்ன செய்ய போறோம்டா இதை தெரிவு செய்ய போறோம். அப்ப என்ன எங்களுக்கு அதுல தரப்பட்டிருக்குன்னு பாருங்க. முதலாவது பிரயாணம். பிரயாணம் என்றா நாங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணிக்க போறோம். பிரயாணம் வந்திருக்குது. ரெண்டாவது எளிமை. எளிமை என்றா சிம்பிள் என்று சொல்லுவோம் நாங்கள், இலகுவா சிம்பிளா இருக்கிறதா தான் எளிமை. மூன்றாவது சூழல் நேயம். சூழல் நேயம் என்றா சூழலுக்கு நேயமானது. நேயம் என்றா இப்ப அன்பு பாசம்ன்ற மாதிரி நேசம். ஆகவே அப்ப இதுல பிரயாணத்துக்கும் எங்களுக்கு உதவ போகுது, எளிமையானதாகவும் இருக்க வேணும், அதே நேரத்துல சூழலுக்கும் என்ன செய்ய போகுது, நேயமானதா இருக்க போகுது. அப்ப இந்த மூன்றுலையும் நாங்க பார்த்தோம்டா பாருங்க, பிரயாணத்துக்கு மூன்றுமே பொருத்தமானது. எளிமையண்டு வரையக்குள்ள எங்களுக்கு அதுலயே எங்களுக்கு ஓரளவுக்கு விட தெரிய போகுது. என்னது, குதிரையும் சைக்கிளும், அதாவது துவிச்சக்கர வண்டியும் இருக்கேக்குள்ள குதிரை எளிமைக்கு நாங்க சொல்லிடலாம். அது எளிமையா சிம்பிளா எல்லாரும் இலகுவா பயன்படுத்தக்கூடிய மாதிரி குதிரை இல்லை. ஆகவே அப்ப நாங்கள் எங்களுக்கு இதுல குதிரை வராது. அப்ப நாங்கள் துவிச்சக்கர வண்டியை தெரிவு செய்ய போறோம். ஏன் துவிச்சக்கர வண்டியை தெரிவு செய்ய போறோம்ன்றது விளங்கிட்டா? ஓம், என்ன காரணம்? இப்ப நாங்கள் துவிச்சக்கர வண்டியில எங்களுக்கு எளிமையும் இருக்குது, அதே நேரம் எங்களுக்கு என்ன இருக்குது, துவிச்சக்கர வண்டியில பிரயாணம் பயணிக்க முடியும், அதே மாதிரி சூழலுக்கு நேயமானது. சரி, இதே மாதிரி அடுத்ததை பார்ப்போம், இயற்கை. அப்ப இதுல தரப்பட்டதுல எங்களுக்கு மூன்றுமே இயற்கை அம்சங்கள் தான். அப்ப இயற்கை, ரெண்டாவது வாழ்வாதாரம். இந்த வாழ்வாதாரம் என்றா நிறைய பேருக்கு டவுட்டா இருந்திருக்கும், வாழ்வாதாரம் என்றா என்ன, அப்படி என்றா என்னன்னு. வாழ்க்கைக்கு ஆதாரமானதுதான் வாழ்வாதாரம். சரியா? வாழ்க்கைக்கு ஆதாரமா இருக்க போகுது. வாழ்க்கைக்கு ஆதாரமா இருக்க போதுண்டா வாழ்றதுக்கு தேவையான ஏதோ ஒரு விடயத்தை என்ன செய்ய போயினோம், கொடுக்க போகுது. உதாரணத்துக்கு பார்த்தோம்டா, நாங்கள் விவசாயம் செய்யறது அது ஒரு வாழ்வாதாரம். அதே மாதிரி வர்த்தகம், அதே மாதிரி எங்களை வாழ்க்கைக்கு உதவுறது மீன்பிடி, அதெல்லாம் வாழ்வாதாரம். அடுத்தது பாருங்க பயணம், பயணத்துக்கு உதவ போகுது. அப்ப இந்த மூன்றுல இதுல எங்களுக்கு முதலாவது ஒரு கடல் குளம் மாதிரியான ஒரு அமைப்பு ஒன்று தந்திருக்கணும். அஹ் சரியா, கடலோ அல்லது நாங்கள் அது நீர் நீர் நிலையன்று எடுக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா நீர்வீழ்ச்சி, மூன்றாவது வானம். அப்ப எங்களுக்கு வானத்தை பயணத்துக்கு வரும், ஆனா வாழ்வாதாரத்துக்கு வானம் சொல்ல முடியாது. இரண்ட நாங்க விமானம் மூலமாக என்ன செய்யலாம், பயணத்துக்கு உதவும், வாழ்வாதாரத்துக்கு உதவாது. அடுத்தது பார்த்தோம்னா நீர்வீழ்ச்சி எங்களுக்கு அதே மாதிரி என்னது பயணத்துக்கு பவளத்துக்கு பொருத்தமற்றது. ஆகவே நாங்க பார்த்தோம்னா இது முதலாவது விடை வரப்போகுது. என்னது, அது குளமா இருக்கலாம் அல்லது என்னவா இருக்கலாம், ஆறா இருக்கலாம். சரியா? Okay. ஆஹ் Santhana Krishnan, okay, hand raise பண்ணிக்கிறீங்க. ஓகே, சொல்லலாம் நீங்களா? பாருங்க, உங்களுடைய மியூட் எடுத்து விடுறேன். டவுட் இருந்தா சொல்லலாம் என்னண்டு. ஓகே,
சார் டவுட் இல்ல சார்.
ஓகே ஓகே சரி, அதுல கேன் ரைஸா இருந்து அதான் கேட்டேன். ஓகே ஓகே நன்றியா. சரி, அப்ப பாருங்க, இப்ப அடுத்தது மூன்றாவது பாருங்க. இதுல மூன்றாவது தந்திருக்கிற உருவில எங்களுக்கு சில எண்கோலங்கள் எண்கோலம் மாதிரி அடுத்து வர்ற உரு மாதிரி தந்திருக்கணும். அப்ப இது எண்கோலம் இல்ல, ஆனால் உருக்கோலம், உருவை வச்சு கொண்டு வர கோலம். ஓகே, வார நான் லேட்டா ஜாயின் பண்றாங்கள கொஞ்சம் பேர் ஆட் பண்ணி போட்டு தன்றேன். சரி, ஓகே. அப்ப இதுல பாருங்க, முதலாவது செவ்வக வடிவம் வந்திருக்குது, அடுத்தது முக்கோணம், அடுத்தது சதுரம். செவ்வகம், முக்கோணம், சதுரம் என்று தந்திருக்கணும். இவர்களை நாங்கள் சாதாரணமான உருவண்டும் எடுக்கலாம், சாதாரணமான உருவண்டும் எடுக்கலாம். ஆனா இதை தாண்டி இவைக்குள்ள ஏதோ ஒரு தொடர்பு ஒன்று இருக்குது. வழியாவது அனுப்பிச்சு பாருங்க, இதை தாண்டி இவர்களுக்குள்ள ஒரு தொடர்பு இருக்கு. என்ன தொடர்பு? சமச்சீர் ரீதியான தொடர்பா எடுக்கலாம். ஏன்னு பார்த்தோம்னா இங்க பாருங்க, இப்ப உதாரணத்துக்கு இந்த செவ்வகத்தை நாங்க எடுத்தோம்னா செவ்வகத்துக்கு சமச்சீரச்சு எங்களுக்கு இப்படி வரப்போகுது பாருங்க. ரெண்டு சமச்சீரச்சு படத்துல தார மாதிரி நாங்க ஒரு சமச்சீரச்சு கீறலாம், அடுத்தது ரெண்டாவது சமச்சீரச்சு கீறலாம். சரியா? ஓகே, வேற ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, லேட்டா ஜாயின் பண்றாக்களை ஆட் பண்ணி போட்டு வாரேன். சரி, ஓகே. அதே மாதிரி பார்த்தோம்டா முக்கோணத்துக்கு எங்களுக்கு இதே மாதிரி மூன்று சமச்சீரச்சு எங்களுக்கு வரப்போகுது. அப்ப இதுக்கு ரெண்டு, இதுக்கு மூன்று ரெண்டு பார்த்தோம்டா அடுத்தது சம சதுரத்துக்கு பார்த்தோம்டா நான்கு சமச்சீரச்சு. ஆகவே அப்ப அடுத்ததா வர வேண்டியது அஞ்சாவது சமச்சீரச்சு. அப்ப சமச்சீரச்சை வச்சு கொண்டு பார்க்கிறோம், ரெண்டு மூன்று நான்கு, ஆகவே ஐந்து சமச்சீரச்சு வரப்போகுது. ஆகவே அங்கால வர வேண்டிய விடை ஐங்கோணி. இரண்டாவது விடை ஐங்கோணி. சமச்சீரச்சை வச்சு கொண்டு பார்க்கிறோம். சரியா? அடுத்த கேள்வியை பாருங்க. நான்காம் ஐந்தாம் வினாக்களில் ஒத்த கருத்து சொற்சோடியும் அதே மாதிரி ஒரு எதிர்கருத்து சோடியும் இருக்குதான். ஒரு ஒத்த கருத்து சோடி இருக்குது, அதே மாதிரி ஒரு எதிர்கருத்து சோடி இருக்குது. அப்ப இதை வச்சு கொண்டு எங்களுக்கு அது ரெண்டுக்குள்ளையும் அடங்காதது இதண்டு கேட்கணும். சரியா? ரெண்டுக்குள்ளையும் அடங்காதது இதண்டு கேட்கணும். ஓகே பாருங்க, வாரேன் நானுங்க ஜாயிண்ட் ஆறாக்களுக்கு ஆட் பண்ணி போட்டு வாரேன். ஒரு நிமிஷம் மாணவர்களே. சரி, இனி பேரப்பும் விசும்பு என்றதும் அதே மாதிரி ஆகாயம் என்றதும் எங்களுக்கு ஒத்த சொல். ஆகாயம், விசும்பு. அதே மாதிரி வள்ளல் என்றா என் மற்றவர்களுக்கு வாரி வழங்குறவர், மற்றவர்களுக்கு கொடுக்கிறவர், இல்லை என்று சொல்லாமல் கொடுக்கிறவர் வள்ளல். அதே மாதிரி உலோபி என்று சொன்னமண்டா யாருக்கு மேதையும் கொடுக்காதவர் இருக்கிற, ஒன்றையும் கொடுக்காம இருக்கிறவர் உலோபி. அதே மாதிரி எல்லாருக்கும் வாரி வழங்குறவர் வள்ளல். அப்ப வள்ளலுக்கு உலோபி எதிர்ச்சொல், ஆகாயமும் விசும்பும் எங்களுக்கு ஒத்த சொல். அப்ப ஒரு ஒத்த சொல்லும் வந்துட்டுது, ஒரு எதிர்ச்சொல்லும் வந்துட்டுது. ஆகவே மிச்சம் இருக்க போறது தேசாபிமானி. தேசாபிமானி என்ற ஆறு? தாய் நாட்டை நேசிப்பவன் தேசாபிமானி. ஆகவே அது வேறுபட்டது, தேசாபிமானி என்றது வேறுபடும்.
அடுத்து அஞ்சாவது கேள்வி பாரப்பு. அடவி, அடவி காடு, அடவியும் காடும் எங்களுக்கு ஒத்த சொல். அடவியும் காடும் இதுல ஒத்த சொல்லா வரும். அடுத்தது அல் பகல், நாங்கள் சொல்லு இதுல அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் இணை மொழியில அல்லும் பகலும் என்றது மாதிரி. அப்ப இங்க அல் இருக்கு, பகல் இருக்கு. இரவும் பகலும் என்றதுதான் அல்லும் பகலும் என்று சொல்லுவோம். ஆகவே இது ரெண்டும் என்ன எதிர்ச்சொல். அடவியும் காடும் ஒத்த சொல். ஆகவே என்ன செய்யாது, அது ரெண்டையும் இது ரெண்டும் போயிடும். அப்ப கோனண்டா அரசன் அல்லது மன்னன், கோனண்டா மன்னன். சரியா? அப்ப அது கோன்ன்றது இதுல வேறுபட்ட சொல்ல வரப்போகுது. ஆகவே அஞ்சாவதுக்கு விடை மூன்றாவது கோன். அடுத்தது பார்ப்போம். ஆறாவது கேள்வி பாருங்க. இடி மின்னலின் போது எமக்கு மின்னலின் டேஸ் பின்னர் இடியின் டேஸ் கேட்கும். ஓகே, இந்த கேள்வியில நாங்க பார்த்தோம்டா இதுல என்னத்தை அவதானிக்கணும்னு பார்த்தோம்டா, இதுல உண்மையாகவே எங்களுக்கு முறையே என்று தெரியல. முறையே என்று வந்திருந்தால் இதுல இருக்கிற விடையில எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு, மாற்றம் வந்திருக்கும். இவ முறையே என்று தெரியல. முறையே என்று தெரியல அப்ப என்னன்னு தந்திருக்கணும் பாருங்க. முதலாவது மின்னலின்ற ஒளி, ஒளி என்றா என்ன, வெளிச்சம். இந்த பாருங்க, ஓனா கொம்பளவெளியின வாரதுதான் வெளிச்சம். ஆனா எங்களுக்கு முதலாவது ஒளி தரையில்லையா, அப்பேக்கே நாங்க யோசிக்க வேணும். அப்பொழுது உங்களுக்கு ஒழுங்குமுறையில இவ தரையில. இப்ப பாருங்க, ரெண்டாவது விடையில இருக்கிற இந்த முதலாவது ஒளியும் இருக்கு தானே, மவ்வளவெளினா போட்ட ஒளியும், இந்த ஒளியும் என்னத்தை குறிக்குதுன்னு பார்த்தோம்டா ஒழிக்கிறது, இல்லாம ஒழிக்கிறது. ஆகவே ரெண்டாவது விட வராது. மூன்றாவதுல பாருங்க, ஒலியும் சத்தமும் என்று தான் இருக்குது. அது ரெண்டுமே சத்தத்தை தான் குறிக்க போகுது. ஒலியும் சத்தம் தான், சத்தமும் சத்தம் தான், ரெண்டுமே சத்தத்தை தான் குறிக்க போகுது. ஆகவே ஒலி சத்தம் வராது. ரெண்டாவது விடையில இந்த ஒளி என்றது அழிக்கிறதை குறிக்குது, முதலாவது ஒளி என்றது. ஆகவே அது வராது. அப்ப விடை எது வரப்போகுது? முதலாவது ஒலியும் ஒளியும். ஆனா அது முறையா தெரியல, ஒழுங்கு முறையில தெரியல, அவ மாத்தந்திருக்கணும். சரி, அவ எப்படி வரப்போகுது? முதல் எங்களுக்கு ஒளி வந்து பிறகுதான் ஒலி வரப்போகுது. சரி, அடுத்த கேள்வி பாருங்க. பூச்சரம் ஒன்றில் மஞ்சள், பச்சை, அதே மாதிரி சிவப்பு என்ற ஒழுங்கில மொத்தமாக நூற்றி நாற்பத்தி ஏழு பூக்கள் இருக்காம். பூச்சரத்தின் நடுவில் உள்ள பூவின் நிறம் என்னன்னு கேட்கணும். சரியா? பூச்சரத்தின் நடுவில் இருக்கிற பூ என்ன நிறம் என்று எங்களுக்கு கேட்டிருக்கணும். அப்ப இதுல பாருங்க, முதலாவது பார்க்க போறோம் நாங்கள் இந்த பூச்சரங்குக்கு இதுல எங்களுக்கு நடு என்னன்னு காண்றேன்னு பார்ப்போம். நடு என்னன்னு காண்றது. அப்ப நடுவில இந்த கேள்வி உங்களுக்கு எல்லாத்துக்கும் பெறலாம். வரிசைன்ற நடு, அதே மாதிரி பாதைன்ற மாணவர்களின் நடு, அதே மாதிரி ஒரு மரங் மரஞ்செடி கொடி தந்து போட்டு அதுல இருக்கிற நடு, அப்படி வரலாம். அப்ப இஞ்சி எங்களுக்கு நடுவண்டுல வந்தபடியால மொத்தத்தோடு ஒண்டை கூட்டி ரெண்டால பிரிக்கிறது. மொத்தத்தோடு ஒண்டை கூட்டி ரெண்டால பிரிக்கிறது, அதுதான் எங்களுக்கு நடு. அப்ப இங்க நூற்றி நாற்பத்தி ஏழு இருக்குதுண்டா, நூற்றி நாற்பத்தி ஏழோட ஒண்டை கூட்டினோம்டா நூற்றி நாற்பத்தி எட்டு. சரி, அதை ரெண்டால பிரிச்சோம்டா எங்களுக்கு நடு வரப்போகுது எழுபத்தி நாலு. சரியா? அப்ப நடு எங்களுக்கு இதுல எழுபத்தி நாலு வரைக்கும். அதே மாதிரி வாரம் ஒரு நிமிஷமா லேட்டா ஜாயிண்ட் ஆகிற ஆட் பண்ணி போட்டு வாரேன். ஓகே, சரி, எழுபத்தி நாலுண்டா. இனி இந்த எழுபத்தி நாலுல பாருங்க, எழுபத்தி நாலு நடு நிறம் என்று கண்டுட்டோம். என்னட்டு நடுவண்டு கண்ட நாங்கள் மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஏழு பூக்கள். நூற்றி நாற்பத்தி ஏழு பூக்களில எங்களுக்கு நடுவில் உள்ள பூவின் நிறம் கேட்டிருக்கணும். அப்ப மொத்தத்தோடு ஒன்றை கூட்டி இரண்டால பிரிக்க போறோம். நூற்றி நாற்பத்தி ஏழு ஒன்று நூற்றி நாற்பத்தி எட்டு, அது ரெண்டால பிரிக்கிறோம் எழுபத்தி நாலு. இனி இங்க ஒரு நிறம் இருந்தது மஞ்சள், ரெண்டாவது நிறம் பச்சை, திருப்பி மஞ்சள் வருது, ஆனா அது ஒரு ஒழுங்கு மூன்று, அடுத்தது நாலு. அப்ப நாலால பிரிக்க போறோம் எழுபத்தி நாலு. சரி, அப்ப எழுபத்தி நாலு நாலால பிரிக்கல எங்களுக்கு என்ன செய்ய போகுது? மிகுதி ரெண்டு ரெண்டு வருது. ஏன் எழுபத்தி நாலு நாங்க பிரிக்கல பாருங்க, நாங்க நாலால பிரிக்க நான் ஒன்று நான்கு, அப்ப மிச்சம் என்ன செய்ய போகுது? ஏழுல நாலு போனா மூன்று, முப்பத்தி ரெண்டுண்டா நான் எட்டு முப்பத்தி ரெண்டு. அப்ப மிச்சம் முப்பத்தி நாலு வாரப்படியா மிச்சம் ரெண்டு வருகுது. மிச்சம் ஒன்று வந்தால் மஞ்சள் நிறம், மிகுதி ரெண்டு வந்தால் பச்சை நிறம், மிகுதி மூன்று வந்தால் மஞ்சள் நிறம், இப்படி வந்து வரப்போகுது. அதே நேரம் மிகுதி பூஜ்ஜியம் வந்தா கடைசியா வார நிறம் வந்து வரும். சரியா? இப்படி வார கேள்விக்கு அப்ப எங்களுக்கு மிகுதி ரெண்டு வந்தபடியால எங்களுக்கு அப்ப பச்சை நிறம் தான் இதுல என்ன நடுநிறம், நடுவில் உள்ள நிறம் எங்களுக்கு பச்சை நிறம் ரெண்டாவது விடை இந்த கேள்வி. சரி, ஆகவே நாம் வச்சுக்கொள்ளுங்க மாணவர்கள், என்ன இதுல இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் நடுவெண்ணண்டா மொத்தத்தோடு ஒன்றை கூட்டி இரண்டால பிரிக்க போறோம். மொத்த எண்ணிக்கை எத்தனையோ அதோடு ஒன்றை கூட்டி இரண்டால பிரிக்க போறோம். சரியா? ஓகே. அடுத்த பாருங்க, கடிகார கேள்வி ஒன்று வந்துருக்குது. கடிகாரம் இதுல ரெண்டு கடிகாரம் இருக்காம். ஒரு கடிகாரம் என்ன நடக்குதுன்னு சொல்லியிருக்கணும், அதே மாதிரி மற்ற கடிகாரம் என்ன மாதிரின்னு சொல்லியிருக்கணும். சரியா? ஒரு கடிகாரம் பதினைந்து நிமிடத்துக்கு ஒரு முறை அலாரம் ஒலிக்குமா. ஒரு கடிகாரம் பதினைந்து நிமிடத்துக்கு ஒரு முறை அலாரம் ஒலிக்கும். மற்ற கடிகாரம் ரெண்டு மணித்தியாலத்துக்கு ஒரு தடவை அலாரம் ஒலிக்கும். ஒன்று பதினைந்து நிமிடத்துக்கு ஒருக்கா, அடுத்தது ரெண்டு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா. ரெண்டும் ஒன்றாக பத்து முப்பதற்கு அந்த அலாரம் ஒலித்தன்றதுல வர வேணும். ஒலித்ததண்டு வர வேண்டியது எங்கேண்டு மாறி வந்திருக்குது, ஒலித்ததண்டு வர வேணும். ஓகே, அப்ப இரண்டும் ஒன்றாக முற்பகல் பத்து முப்பதற்கு ஒலித்தது எனில் அடுத்து ஒன்றாக ஒலிக்கும் நேரம் என்று அதுல வர வேணுமா? அடுத்து ஒன்றாக ஒலிக்கும் நேரம். இப்படி கேள்வி நீங்க அடிக்கடி பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு வாரது. அப்ப இப்படி வார கேள்வியில பாருங்க, ரெண்டுக்கும் பொதுவான நேரத்தை காணப்போறோம். உதாரணத்துக்கு ரெண்டு நிமிஷத்துக்கும் மூன்று நிமிஷத்துக்கும் பொதுவானதுண்டு வந்தா ஈர் மூன்று ஆறு ரெண்டு காணுவோம். அதே மாதிரி அப்ப இந்த இதை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இப்ப பதினஞ்சு நிமிஷமும் அடுத்தது ரெண்டு மணித்தியாலமும், ஒன்று பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒலிக்கும், அதாவது கா மணித்தியாலத்துக்கு ஒருக்கா. அப்ப கா மணித்தியாலம், அரை மணித்தியாலம், முக்கா மணித்தியாலம், ஒரு மணித்தியாலம் என்று ஒலிக்க போகுது. அடுத்தது ரெண்டு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா ஒலிக்க போகுது. அப்ப ரெண்டுக்கும் அப்ப இவர் எங்களுக்கு பார்த்தோம்னா இந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா ஒலிக்கிறவர் எங்களுக்கு ஒவ்வொரு காமணித்தியாலத்துக்கும் ஒருக்கா ஒலிச்சு கொண்டே இருப்பார், அவர் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த இரண்டு மணித்தியாலத்துக்கு ஒருக்கா ஒலிக்கிற கடிகாரத்தை தான் நாங்க பார்க்க வேணும். இவர் இப்ப ஒன்றா பத்தரைக்கு ஒலிச்சவரண்டா அடுத்ததா இனி அடுத்த ரெண்டு மணித்தியாலத்துக்கு பிறகுதான் ஒலிப்பார். ஆனா இந்த ரெண்டு மணித்தியாலத்துக்கு உள்ள இந்த பதினஞ்சு நிமிஷம் அடங்கும். ஆகவே நாங்க பதினஞ்சு நிமிஷத்தை பார்க்க தேவையில்லை. அப்ப ஒரே இவ ரெண்டு பேருக்கும் பொதுவான நேரம் என்னவா இருக்கும்? ரெண்டு மணித்தியாலமா இருக்கும். ஆகவே நாங்க அடுத்த ரெண்டு மணித்தியாலம் தான் பார்க்க போறோம். முற்பகல் பத்தரையோட ரெண்டை கூட்டுறோம், பன்னிரெண்டரை, பன்னிரெண்டு முப்பது. சரி, ஆனா சில பேர் என்ன செஞ்சிருக்கிறீங்க, முற்பகல் பன்னிரெண்டு முப்பது நீங்க விட ரெண்டு நினைச்சுக்கிறீங்க. ஏன் முற்பகல் பன்னெண்டு முப்பது வராது? முற்பகல் பத்தரையில இருக்குது, முற்பகல் பத்தரையில இருந்து பன்னிரெண்டு மணியை தாண்டிட்டுதாண்டா பிற்பகலுக்கு போகுது. பிற்பகல்ல இருந்து பன்னெண்டு மணியை தாண்டிட்டண்டா முற்பகலுக்கு போகுது. ஆகவே அப்ப இங்க பாருங்க, முற்பகல் பத்து முப்பது இருக்குது, முற்பகல் பத்து முப்பதுல இருந்து அப்ப எங்களுக்கு பன்னெண்டை தாண்டி போயிட்டுது. ஆகவே முற்பகல் பன்னெண்டரை வராது, பிற்பகல் பன்னெண்டு முப்பது.
சரியா? ஆகவே ரெண்டு கடிகாரம் அடுத்து ஒலிக்கும் அப்போது ஒன்றாக அடுத்த இரண்டு மணித்தியாலத்துக்கு பிறகு. ஆகவே பிற்பகல் பன்னிரண்டு முப்பது. ஓகே, அடுத்து ஒன்பதாவது கேள்வியை பாருங்க. வகுப்பு ஒன்றில் உள்ள பன்னிரண்டு மாணவர்களில், இப்ப இது இந்த கேள்வியில இந்த கேள்வி உங்களுக்கு இதுல என்னன்னா சிறிய ஒரு இதுல பிழை ஒன்று வந்திருக்குது. இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு இதுல விடையை ஒருக்கா சேஞ்ச் பண்ண சொல்றேன். நீங்க கையில பேப்பர் சாரா வச்சுக்கிறவங்களா இருந்தா இதுக்குரிய விடையை ஒருக்கா சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. சரியா? ஓகே, அப்ப இதுக்கு விடை ஒன்பது பதினொன்று முப்பத்தி மூன்று அண்டு மாத்திக்கொள்ளுங்க. ஒன்பது பதினொன்று முப்பத்தி மூன்று அண்டு மாத்திக்கொள்ளுங்க. என்னோட இதுல ஆன்சர் அது மாறி வந்திருக்கா. ஓகே, அப்ப இதை நாங்க இப்ப கேள்வியை பார்ப்போம், பிரச்சனை இல்லை. வகுப்பொன்றில் உள்ள பன்னிரண்டு மாணவர்களில் மூவர் என்று பிறந்த தினத்தை கொண்டாடுகின்றனர். அப்ப பன்னிரண்டு மாணவர் வகுப்புல இருக்கணுமாம், அதுல மூன்று பேர் தான் இன்றைக்கு என்ன செய்யணும், பிறந்த நாளை கொண்டாடினோம். அப்ப மூன்று பேர் பிறந்த நாளை கொண்டாடினோம்டா பிறந்த நாள் மாணவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய மொத்த வாழ்த்து மடல்கள் மொத்தமா கேட்டிருக்கிறோம். அந்த மூன்று பேருக்கு மொத்தமா எத்தனை வாழ்த்து மடல் கேட்டு கிடைச்சிருக்கும். அப்ப பாருங்க, உதாரணத்துக்கு இதுல நாங்கள் எத்தனை பேர் இருக்க போயினோம், பன்னிரண்டு பேர் இருக்க போயினோம். இப்ப பன்னிரண்டு பேர்ல மூன்று பேர் தான் என்னது எங்களுக்கு பிறந்த நாள் கொண்டாட போயினோம். அப்ப மூன்று பேர் பிறந்த நாள் கொண்டாட போயினோம்டா மிச்சம் ஒன்பது பேர் என்ன செய்யல, பிறந்த நாள் கொண்டாட இல்லை. சரியா? ஆகவே ஒன்பது பேர் பிறந்த நாள் கொண்டாடாம இருக்கேக்கல அந்த ஒன்பது பேரும் என்ன செய்ய போயிடும், நேரடியா மூன்று பேருக்கும் வாழ்த்து மடல் கொடுக்க போயினோம். ஆகவே ஒன்பத்தி மூன்று இருபத்தி ஏழு, ஒன்பத்தி மூன்று இருபத்தி ஏழு. இனி அந்த இருபத்தி ஏழோட பாருங்க, மூன்று மாணவருக்கு பிறந்த தினம்டா மூன்று பேரும் தங்களுக்குள்ளேயும் கொடுப்பினம் பிறந்த தினம். முதலாவதால் மற்ற ரெண்டு பேரும் கொடுப்பார், இரண்டாவதால் அடுத்த ரெண்டு பேரும் கொடுப்பார், மூன்றாவதால் அடுத்த ரெண்டு பேரும் கொடுப்பார். ஆகவே மூ ரெண்டு ஆறு. அப்ப இருபத்தி ஏழு மாறும். அங்க முப்பத்தி மூன்று வாழ்த்து மடல் ரெண்டு வர வேணும். இதுல மாறி முப்பத்தி ஆறு டைப் ஆயிட்டுது. ஸோ அதால அந்த விட வராது. அப்ப இந்த கேள்வி இப்ப உங்களுக்கு பேப்பர் கையில வச்சுட்டு மார்க்ஸ் போடுற ஆட்களுக்கு இந்த கேள்வி ஓப்பன் தான் வரும். ஆனா விடையை சேஞ்ச் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ இதுல நாங்க விட நீங்க மாத்திரைக்க ஒன்பது பதினொன்று முப்பத்தி மூணு வர வேணும். சரியான விடை முப்பத்தி மூன்று. சரி, ஓகே, அடுத்த கேள்வி போவோம். இது சாதாரண வருடம் லீப் வருடம் தொடர்பானதை வச்சு கொண்டு நாங்க செய்யற கேள்வி பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் மூன்றாம் திகதி புதன்கிழமை. அப்ப நாங்கள் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுண்டா இது சாதாரண வருடமா லீப் வருடமாண்டு காணலாம். சரியா? இது என்ன வருடம்? லீப் வருடம். என்னென்று லீப் வருடமோ சாதாரண வருடமோ காண்றோம் நாங்கள். இது நாங்கள் தரப்பட்ட ஆண்ட கடைசி ஆண்டு பாருங்க. இதுல கடைசி ரெண்டு இலக்கமும் இருபத்தி நாலு ஆண்டு வருது. அப்ப கடைசி ரெண்டு இலக்கத்தை நாங்கள் நான்கால வகுத்தோம் என்றால் அது பூஜ்ஜியம் வந்தால் லீப் வருடம். கடைசி ரெண்டு இலக்கம் பாருங்க, இதுல இருபத்தி நாலு. அப்ப இருபத்தி நாலு நான்கால வகுத்தோம் என்றால் நான்கு ஆறு இருபத்தி நாலு, மிச்சம் பூஜ்ஜியம். ஆகவே இது ஒரு லீப் வருடம், நெட்டாண்டு. ஆகவே இது என்ன ஒரு நெட்டாண்டு. சரியா? ஆகவே அந்த நெட்டாண்டு ஆண்டுல தை மாதம் மூன்றாம் தேதி புதன்கிழமையா? மூன்றாம் தேதி புதன்கிழமை என்றா ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, தை மாதம் முதலாம் தேதி திங்கட்கிழமை. அப்ப சாதாரண வருடத்துக்கு வருடத்தின் ஞாபகம் வச்சுக் கொள்ள வேணும் மாணவர்கள் இந்த விஷயத்த. சாதாரண வருடத்துக்கு வருடத்தின் முதல் நாள், நடுநாள், இறுதி நாள், இது மூன்றுமே எப்படி இருக்குமெண்டா ஒரே நாளா இருக்கு.
அதே மாதிரி லீப் வருடத்திற்கு வருடத்தின் முதல் நாளுக்கு அடுத்த நாள் தான் கடைசி நாளா வரும். இதை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. உதாரணத்துக்கு தை மாதம் முதலாம் தேதி இங்கே எங்களுக்கு திங்கக்கிழமை என்று கண்டிருக்கிறோம் நாங்கள். ஆகவே தை மாதம் முதலாம் தேதி திங்கள் என்றா மார்கழி முப்பத்தொன்று, அதே வருடத்தின் கடைசி நாள் மார்கழி முப்பத்தொன்று கட்டாயம் செவ்வாயா இருக்கும். அப்ப இந்த விடயத்தை நீங்க ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. லீப் வருடம் ஒன்றிற்கு வருஷத்தின் முதல் நாள்ல இருந்து அடுத்த நாள் தான் என்ன கடைசி நாளா இருக்கு. சரியா? அதே மாதிரி அப்ப இங்க நாங்க கடைசி நாள் கண்டுட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடைசி நாள், அதாவது மார்கழி முப்பத்தி ஒன்று செவ்வாய் என்று கண்டுட்டோம். ஆகவே அதுக்கு அடுத்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை ஒன்றா இருக்க போகுது. அப்ப தை ஒன்று புதன்கிழமை. இப்ப தை ஒன்று புதன்கிழமை என்றால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு, அது சாதாரண வருடம். ஆகவே வருடத்தின் முதல் நாளும் கடைசி நாளும் ஒரே நாள் என்று பார்த்த நாங்கள். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தை ஒன்று புதன்கிழமை என்றா எங்களுக்கு மார்கழி முப்பத்தி ஒன்றும் என்ன புதன்கிழமை தான். ஆகவே மூன்றாவது விடை புதன்கிழமை. ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க. மரம் இல்லையேல் நீர் இல்லை, நீர் இல்லையேல் நாம் இல்லை, புவியில் மரங்களை காக்கும் கடமை இருப்பது எம் கையில். இக்கவிதை தரும் முழுமையான கருத்து. படியா பாருங்க. முதலாவது திருப்பி ஒரு கவிதையை ஆசைங்க. இப்படி உங்களுக்கு ஒரு கவிதை மாதிரி ஒரு கேள்வி கட்டாயம் குலசிப்புக்கு வரும், ஏதாவது ஒரு கவிதை வரும். மரம் இல்லையேல் நீர் இல்லை, நீர் இல்லையேல் நாம் இல்லை, புவியில் மரங்களை காக்கும் கடமை இருப்பது எமது கையில். இக்கவிதை தரும் முழுமையான கருத்து. அப்ப இதுல முதலாவது எங்க அடிப்படையா சொல்லி நம்ம பார்த்தோம்னா மரம், மரம் இல்லாட்டி நீர் இல்லை. அப்ப மரத்தை வச்சு கொண்டுதான் எங்களுக்கு நீர், நீர் இல்லாட்டி புவியில நாங்க மரங்களும் இல்லை நாங்களும் இல்லை. ஆகவே அதை காக்க வேண்டியது கடமை எங்களுக்கு. சரியா? மரங்களை காக்கும் கடமை இருப்பது எங்கையில். மரங்கள் மரங்கள் என்றுதான் சொல்றோம். ஆகவே முதலாவது நீர்வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்றது ஓரளவு சரியா இருந்தாலும் இந்த கவிதையில எங்களுக்கு அடிப்படையா சொல்றது அதை இல்லை. காட்டு வளத்தை காக்க வேண்டும். நீர் இல்லாது போனால், நீர் இல்லாத போது மரங்கள் இல்லாத போகும். அது மூன்றாவது விடைய பாருங்க, மாறி வந்திருக்கு. நீர் இல்லாத போது மரங்கள் இல்லாத போகும்ன்றதை விட மரம் இல்லையேல் நீர் இல்லை என்றுதான் வந்திருக்கணும். ஆகவே மூன்றாவது விடையும் பெறாது. அப்ப மரம் என்றது நாங்கள் மரங்கள் இந்த தொகுதியா சேர்த்து இங்க சொல்லி இருக்கிறோம். காட்டு வளத்தை காக்க வேண்டும். மரம் என்றது உண்டு. அப்ப ஒரு மரம் என்று இங்க சொல்லாமல் மொத்தமா சொல்லி இருக்கணும், காட்டு வளத்தை காக்க வேண்டும். ஓ, ஆகவே காட்டு வளத்தை காக்க வேண்டும் என்றது இங்க சரி. மரத்தை காக்க வேண்டும் என்ற சொல்லுக்கு பதிலாக காட்டு வளத்தை காக்க வேண்டும் என்று வந்திருக்குது. ஆகவே அது சரி. ஆகவே விடை இரண்டாவது விடை. பன்னிரெண்டாவது கேள்வியை போல இதே மாதிரியான கேள்விகள் எல்லாம் நீங்கள் அவதானிச்சிருப்பீங்கள். இந்த ஐம்பது வினாக்களை கொண்ட வாய்மொழி வினாடி வினா போட்டி கேள்வி, இப்படியான கேள்வி உங்களுக்கு என்ன செய்யறது அடிக்கடி நீங்கள் அவதானிச்சிருப்பீங்கள். ஒவ்வொரு பே பேப்பர்லையும் இப்படியான கேள்வி சில போல வரும். ஆஹ் அந்த வினாடி வினா கேள்விய மாதிரியான கேள்விகள். ஓகே, சரியா?
இப்படி பாருங்க, இந்த கேள்விக்கு என்னென்ன செய்ய போறோம்னு பாருங்க. ஒருவர் ஐம்பது வினாக்களை கொண்ட வாய்மொழி வினாடி வினா போட்டியில கலந்து கொள்றாராம். வினாடி வினா போட்டி என்று நீங்க சில மாணவர்கள் பங்கு பெற்றிருப்பீங்க. அதுல ஐம்பது கேள்வி இருக்கா. இவர் சரியான விடையளிக்கிற ஒரு கேள்விக்கு ரெண்டு புள்ளி இருக்காம். சரியா ஒரு கேள்விக்கு விடையளிச்சாருண்டா ரெண்டு புள்ளியாம். பிழையா பதிலளிக்கிற புள்ளிக்கு அந்த வினாவில ஒரு புள்ளி பெற்ற வினாவிட்ட புள்ளி கழிக்கப்படும். அதாவது மொத்த வினாவிலிருந்து ஒரு புள்ளி கழிக்கப்படும். மொத்த அவர் எவ்வளவு புள்ளி எடுக்கிறாரோ அதுல இருந்து ஒரு புள்ளி இல்லாமல் போக போகுது. அவர் பெற்ற இறுதி புள்ளி எண்பத்தெட்டாம். அவற்றை புள்ளி மார்க்ஸ் தந்திருக்கிறார். இப்ப எங்களுக்கு கேட்டிருக்கிற கேள்வி அவர் சரியான விடையளித்த வினாக்களின் எண்ணிக்கை. சரியா? இதுக்கு நீங்கள் விடைய வச்சு கொண்டும் செய்யலாம் நீங்க மாணவர்கள். ஆனா அதுக்கு நேரம் எடுக்கும். ஏனெண்டா இப்ப முதலாவது விட செஞ்சு அது விட வராட்டி ரெண்டாவது விட பார்த்து அதை விட வராட்டி தான் மூன்றாவது விடைக்கு கிருவீங்க, கோடு போடுவீங்க. அதுக்கு ஒரு விடையை வச்சு கொண்டு நீங்க சரிவிட பார்க்கலாம். அது ஆனதை விட இன்னொரு வழிமுறை இருக்கு பாருங்க. நான் அதுக்கு உங்களுக்கு இலகுவான வழிமுறை ஒன்று சொல்லி தாரேன். இப்ப இதுல எக்ஸாம் பேப்பர் இதுல நான் உங்களுக்கு செய்க வழி தண்டி இல்லாத மாதிரி இருக்குது. ஓகே சரியா? அப்ப இதுல உங்களுக்கு இருக்கிற மாணவர்கள் இன்னும் ஒரு சிறிது நேரத்துல இந்த இது க்ளோஸ் ஆகினா உடனே இப்ப மீட்டிங் எண்ட் ரெண்டு பேரும் எண்ட் ஆயினா அப்புறம் திருப்பி அதே லிங்க்ல திருப்பி உள்ளுக்கு ஜாயின்ட் ஆகும். இப்ப மீட்டிங் இதுல எண்ட் ரெண்டு வந்து மீட்டிங் க்ளோஸ் ஆயினா பிறகு திரும்ப அதே டைமில் அதே லிங்குக்குள்ள உங்களை குரூப்பில் போட்டிருக்கிற அதே லிங்கில் வாங்கும். அதே லிங்கில் வந்து உள்ளுக்கு ஜாயின்ட் ஆகுங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல இந்த மீட்டிங் கட் ஆயினாலும் மிச்ச பேலன்ஸ் நான் அந்த தொடர்ந்து அடுத்த வீடியோவில் அப்படியே கண்டினியூவா போகும். சரி, அது பாருங்க, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு மீடியோ இருக்கா ஆஃப் ஆகல திருப்பி அதே லிங்கில் ஜாயின்ட் ஆகும். சரி, அப்ப இந்த கேள்விக்கு பாருங்க. அப்ப என்ன செய்ய போறோம்டா, இலகுவான வழிமுறை. நீங்க கொப்பி கையில வச்சிருக்கிற பிள்ளைகள் இந்த செய்ய வழி நோட் பண்ணி கொள்ளலாம். இப்படி வினாடி வினா கேள்வி தொடர்பாக வார கேள்விக்கு பாருங்க, அவர் பெற்ற இறுதி புள்ளி எண்பத்தெட்டு. சரியா? அவர் பெற்ற இறுதி புள்ளி எண்பத்தி எட்டு புள்ளி பெற்றிருக்கிறார் என்றால் நூறு புள்ளி பெற வேணும். ஐம்பது வினாக்களுக்கும் அவர் சரியாக விடையளித்தார் என்றா ஒரு வினாவிற்கு இரண்டு புள்ளி, ஒரு வினாவுக்கு இரண்டு புள்ளி என்றா ஐம்பது வினாவுக்கும் அவர் சரியான விடை அளிக்க அவருக்கு எத்தனை புள்ளி கிடைக்க போகுது? நூறு புள்ளி கிடைக்க வேணும். நூறு புள்ளி கிடைக்க வேண்டிய இடத்துல எண்பத்தி எட்டு புள்ளி கிடைச்சிருக்கு. ஆகவே அவருக்கு பன்னிரண்டு புள்ளி இல்லை. ஆகவே ஒரு கேள்விக்கு சரியான விடையளிச்சா ரெண்டு, பிழையான விடையளிச்சா ஒரு புள்ளி கழிக்கப்படும். ஆகவே அவருக்கு மொத்தம் என்ன? ரெண்டு மூன்றும் மூன்று, பன்னிரெண்டு மூன்றால பிரிக்க போறோம், முன்னான்கு பன்னிரண்டு. ஆகவே நாலு கேள்விக்கு அவர் விடையளித்திருக்க மாட்டார். நாலு கேள்விக்கு அவருக்கு பிழை வந்திருக்க போகுது. திருப்பி ஒருக்கா பாருங்க, எண்பத்தி எட்டு புள்ளி, மொத்த புள்ளி நூறுல இருந்து எண்பத்தெட்டை கழிக்கிறோம், மிச்சம் எங்களுக்கு பன்னிரெண்டு புள்ளி என்று வருது, மிச்சம் பன்னிரெண்டு. ஆகவே சரியா விடையளிச்சா ரெண்டு புள்ளி, பிழையான புள்ளிக்கு பிழையாக ஒரு புள்ளி கழிக்கப்படும், ரெண்டு மூன்று மூன்று. ஆகவே மூன்றாலே அந்த பன்னிரெண்டு புள்ளியை பிரிக்கிறோம், நாலு முன்னான்கு பன்னிரெண்டு. ஆகவே நான் பிரிச்ச மண்ட வார விட அவர் பிழை விட்ட வினாக்களா இருக்கும். ஆகவே நாலு கேள்விக்கு அவர் பிழை விட்டிருக்கிறார். ஆகவே நாற்பத்தி ஆறு கேள்வி சரி. நீங்க சரி ஒன்று செக் பண்ணி பார்க்கலாம். நாற்பத்தி ஆறு சரி என்றா ஒரு கேள்விக்கு ரெண்டு புள்ளியாம், அப்ப நாற்பத்தி ஆறு ரெண்டு ரெண்டா தொண்ணூற்றி ரெண்டு.
சரி, அதுல பேப்பர் அப்படியே உங்களுக்கு செய்ய வழி போட்டு காட்டலாம இருக்கு. நான் உங்களுக்கு டவுட்டான ஆக்களுக்கு வேணுமெண்டா பிரசன்டேஷன் மாதிரி போட்டு காட்டுறேன். அப்ப இதுல பாருங்க, அப்ப நாற்பத்தி ஆறு ரெண்டால பிரிக்கணும்டா தொண்ணூற்றி ரெண்டு. அப்ப தொண்ணூற்றி ரெண்டு மார்க்ஸ் அவருக்கு வர வேணும். ஆனா நாற்பத்தி ஆறு தான் சரி என்றா நாலு பிள்ளை. அப்ப நாலு பிள்ளைக்கு என்ன செய்ய போகுது? நாலு புள்ளி கழிய போகுது. கழிஞ்சால் அவற்றை இறுதி புள்ளி எண்பத்தெட்டு சரியா வருது. ஆகவே அப்ப விட என்ன? நாற்பத்தி ஆறு. பன்னிரெண்டாவது கேள்விக்கு நாற்பத்தி ஆறு. பதிமூன்றாவது கேள்வி பாருங்க. இங்கே இது உங்களுக்கு பார்த்தோம்னா பண்ணை வினா கேள்வி என்று சொல்லுவோம். வாகன கேள்வி, அதே மாதிரி பண்ணை கேள்வி ரெண்டுமே எங்களுக்கு ஒன்றா சேர்த்து தான் பார்க்கிறோம் நாங்கள். இது வாகன வினா கேள்வி, கிட்டத்தட்ட பண்ணை வினாவின் அதே செய்க வழிதான். சரியா? நகர் ஒன்றில வாகன தரிப்பிடம், அதாவது ஒரு பார்க்கிங்ல கார்களும் முச்சக்கர வண்டிகளும் மாத்திரமே உள்ளன. கார்களும் முச்சக்கர வண்டி, முச்சக்கர வண்டின்னு சொல்றது நாங்க ஆட்டோ. அப்ப அதுக்கு மூன்று சில் இருக்கும், காருக்கு நாலு சில் இருக்கும். அங்க அது மட்டும்தான் இருக்குன்னு தந்திருக்கணும். ஓகே, இங்கு மொத்தமாக பதினைந்து வாகனங்கள் இருக்காம். மொத்தமா எத்தனை வாகனம் இருக்குன்னு தந்திருக்கணும். அவற்றின் மொத்த சில்லுக்களின் எண்ணிக்கை நூற்றி பத்தின் அரைவாசி ஆகும். இந்த இடத்த நீங்க மாணவர்கள் எத்தனை பேர் அவதானிச்சீங்கன்னு தெரியல. இதுக்கு இப்படித்தான் அந்த கடைசி வரியில கொண்டு வந்து ஏதாவது உங்களுக்கு அந்த கேள்வியின் விடையே மாறுற மாதிரி தான் கொண்டு வந்து தருவாங்க. அப்ப இங்க நூற்றி பத்தின் அரைவாசி என்று சொல்லி இருக்கணும். அப்ப நூற்றி பத்தின் அரைவாசி என்ற எவ்வளவு? ஐம்பத்தி ஐந்து. சரியா? ஐம்பத்தி ஐந்துண்டா மொத்த சில்லு தான் எத்தனை? ஐம்பத்தி ஐந்து. அங்க மொத்த வாகனம் எத்தனை இருக்கு? பதினைந்து மொத்த வாகனம் இருக்கு. அப்ப ரெண்டையும் வச்சு கொண்டு நாங்க செய்ய போறோம். இதுக்கு ஒரு செய்க வழி இருக்கு. செய்க வழி என்னென்னு பார்த்தோம்டா, அதை நாங்க பெருக்கிறதும் கழிக்கிறதும், பெருக்கிறதும் கழிக்கிறதும் ஒரு செய்ய வழி இருக்கு. எதை பெருக்க போறோம்? மொத்த வாகனத்தை குறைஞ்ச சில்லு கொண்ட வாகனத்தால பெருக்க போறோம். அப்ப பதினஞ்சு தானே மொத்த வாகனம். இந்த பதினஞ்சு செய்ய வழி தேவையானாக்கள் நோட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம் மாணவர்கள். அப்ப பாருங்க, மொத்த வாகனங்களின் எண்ணிக்கைய குறைந்த சில்லு கொண்ட வண்டியின் சில்லின் எண்ணிக்கையால பெருக்க போறோம். இங்க நாலு சில்லும் இருக்குது, மூன்று சில்லும் இருக்குது. ஆகவே மூன்று சில்லு தான் குறைந்த சில்லு. அப்ப பதினஞ்சு மூன்றால பெருக்க போறோம். பார விட நாற்பத்தி அஞ்சு. விளங்குதா? ஓகே. அப்ப இங்க நாங்க சாரி நாங்க பதினஞ்சு மூன்றால பெருக்கி போட்டு ஓகே மற்றதுல இருந்து மொத்தத்துல இருந்து கழிக்க போறோம். விளங்குதா? ஓகே. அப்ப அதோட நாங்க கழிச்ச மாட்டோம். மொத்த விட எங்களுக்கு நாற்பத்தஞ்சு வருகுது. அங்க அரைவாசி நூற்றி பத்தின் அரைவாசி ஐம்பத்தஞ்சு ஏற்கனவே கண்டுட்டோம். ஐம்பத்தஞ்சுல இருந்து இந்த நாற்பத்தஞ்சை கழிச்சோம்டா வார பத்து பெரிய வாகனமா இருக்கு. ஆகவே பத்து பெரிய வாகனமா இருக்கு கார். ஆகவே பத்துல பதினஞ்சுல மொத்த வாகனம் பதினஞ்சுல பத்து போயிட்டுண்டா மிச்சம் அஞ்சு முச்சக்கர வண்டி என்று அப்படியும் நீங்க பார்க்கலாம். இல்லாட்டி இந்த விடையை போட்டு பார்த்தீங்கன்றாலும் பார்க்கலாம். ஆனா விடையை போட்டு பார்க்கல உங்களுக்கு விட சரியா வரும், கொஞ்சம் நேரம் கூட எடுக்கும். ஆகவே உங்களுக்கு அது அதை விட இந்த செய்க வழி பண்ணை வினா செய்க வழி நான் உங்களுக்கு இந்த இந்த போட்ட செய்க வழியின்படி நீங்க செஞ்சு கொள்ளலாம். ஓகே, அடுத்த கேள்வி பாருங்க.
ஐந்து நாட்களும் பதினான்காவது கேள்வி. ஐந்து நாட்களும் பாடசாலை நடைபெறும் ஒரு வாரத்தில் தொடர்ச்சியாக மூன்று நாட்கள் விமல் பாடசாலைக்கு வீட்டில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வின் காரணமாக வர முடியவில்லையாம். சரியா? அப்ப வீட்டில் இடம்பெற்ற ஒரு நிகழ்வின் காரணமாக வர முடியவில்லைன்னு சொல்லி இருக்கிறோம். எப்ப நிகழ்வு நடைபெற்று எங்களுக்கு தெரியல. ஆனா அஞ்சு நாளும் பாடசாலை நடைபெறுகின்ற ஒரு வாரம். அப்ப தொடர்ந்து அஞ்சு நாளும் பாடசாலை நடந்திருக்குது. ஆனால் அவர் ஒரு நாள் வரையில, எங்களுக்கு எப்ப வரையிலன்னு சொல்லி இல்லை, மூன்று நாள் தொடர்ச்சியா வரையில்லையாம். ஆனா அது எப்பன்னு தெரியாது. கட்டாயம் அவர் என்ன செஞ்சிருக்க போறார், பாடசாலைக்கு வராமல் விட்டிருக்கக்கூடிய நாள் எப்பன்னு கேட்கணும். உதாரணத்துக்கு பாருங்க, அவர் திங்கள் செவ்வாய் புதன் வராமல் விட்டிருக்கலாம், இல்லாட்டி செவ்வாய் புதன் வியாழன் வராம விட்டிருக்கலாம், இல்லாட்டி புதன் வியாழன் வெள்ளி வராமல் விட்டிருக்கலாம். இதை விட வேற வழி இல்லை. ஏனென்றா பாடசாலைனால அப்ப சனி ஞாயிறு வராது. சரியா? அப்ப எங்களுக்கு இதுல கட்டாயம் அவர் எந்த இந்த மூன்றுல ஏதாவது ஒரு நாள் தான் தொடர்ச்சியா லீவ் எடுத்திருக்க வேணும். திங்கள் செவ்வாய் புதன் அல்லது புதன் வியாழன் வெள்ளி அல்லது செவ்வாய் புதன் வியாழன். மூன்றுலையும் அவதானிச்சு பாத்தீங்கன்னா தெரியும், மூன்றிலையுமே வர்ற ஒரு நாள் புதன்கிழமை. அதாவது நடுவில் இருக்கிற நாள் எப்பவுமே மூன்றுக்கும் பெறும். ஆகவே புதன்கிழமை அவர் கட்டாயம் லீவ் எடுப்பார். அவர் இதுல எந்த எந்த முறை தொட முறையில தொடர்ந்து லீவ் எடுத்திருந்தாலும் கட்டாயம் புதன்கிழமை அவர் லீவ் எடுத்திருக்க வேணும். ஆகவே விட புதன்கிழமை. பதினான்காவதுக்கு இரண்டாவது விடை புதன்கிழமை. முப்பத்தொராவது கேள்வி பாருங்க, சாரி பதினஞ்சாவது கேள்வி பாருங்க. முப்பத்தொரு நாட்களை கொண்ட ஒரு மாதத்தில் முதலாம் திகதி புதன்கிழமை எனின் அம்மாதத்தில் உள்ள வெள்ளிக்கிழமைகளின் திகதிகளின் கூட்டுத்தொகை. இப்படி ஒரு கேள்வியும் மாறுது உங்களுக்கு புலமை பரிசில் அடிக்கடி இப்படி ஒரு கேள்வியும் மாறுது. மாதங்களின் தந்து போட்டு திகதியின் கூட்டுத்தொகைன்ற கேள்வி வர்றது, அதே மாதிரி எத்தனை கிழமையா இருக்குன்னு கேட்கிற கேள்வி வாரது. சரியா? அப்ப இப்படியான கேள்வியில அவதானிங்க. முப்பத்தொரு நாட்களை கொண்ட மாதத்துல முதலாம் திகதி புதன்கிழமையா, அப்ப இரண்டாம் திகதி வியாழன், மூன்றாம் திகதி வெள்ளிக்கிழமை. எங்களுக்கு வெள்ளிக்கிழமைன்ற திகதியின் கூட்டுத்தொகை தான் கேட்கணும். மூன்றாம் திகதி வெள்ளிக்கிழமை என்று நாங்கள் கண்டுட்டோம். இனி என்ன செய்யலாம்? மூன்றாம் திகதி வெள்ளிக்கிழமை என்றா அதோட நீங்க ஏழு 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 திகதியை கூட்டி கூட்டி கொண்டு போற கிழமை எல்லாம் வெள்ளிக்கிழமை வேற. நான் கடைசியில உங்களுக்கு அதுக்கு ஒரு ஈஸி மெத்தட் சொல்றேன். உதாரணத்துக்கு மூன்றோட ஏழை கூட்டினா பத்தாம் திகதியும் வெள்ளிதான், பத்தோட ஏழை கூட்டினா பதினேழாம் திகதியும் வெள்ளிதான், பதினேழோட ஏழை கூட்டினா இருபத்தி நாலும் வெள்ளிதான், முப்பத்தொன்றும் வெள்ளிதான். இவ்வளோத்தையும் கூட்ட போறீங்க. இதை விட இதுக்கு ஈஸி வழிமுறை ஒன்று சொல்றேன். முப்பத்தொரு நாட்களை கொண்ட, இதை நீங்க மாணவர்கள் கொப்பி பக்கத்துல இருந்தா நோட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். முப்பத்தொரு நாட்களை கொண்ட ஒரு மாதத்தில் முதலாம் திகதியின் திகதிகளின் கூட்டுத்தொகை கட்டாயம் எழுபத்தைந்தா இருக்கும். முதலாம் திகதிகளை கொண்ட முதலாம் திகதியில வார கிழமைகளின் கூட்டுத்தொகை கட்டாயம் எழுபத்தைந்தா இருக்கும். இரண்டாம் திகதியில வார திகதிகளின் கூட்டுத்தொகை கட்டாயம் எண்பதா இருக்கும். அதே மாதிரி மூன்றாம் திகதியில வார திகதிகளின் கூட்டுத்தொகை முப்பத்தோராம் முப்பத்தொரு நாட்களை கொண்ட மாதமா இருந்தால் மட்டும் அங்க கூட்டுத்தொகை எண்பத்தஞ்சா இருக்க போகுது. ஆகவே இங்க நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், மூன்றாம் தேதி புதன்கிழமை வரும் என்று கண்டுட்டோம். ஆகவே எங்களுக்கு என்ன செய்ய போகுது, எண்பத்தஞ்சு தேதி கூட்டுத்தொகை வரப்போகுது. இரண்டாவது விடை.
ஓகே, ஒரு நிமிஷம் மாணவர்களை, நான் இதுல லேட்டாக இணைஞ்சிருக்கிற ஆட்களை நான் இதுல அட்மிட் பண்ணிட்டு வரேன். ஓகே, அதே மாதிரி இந்த இன்னும் ஒரு இதுல மீட்டிங் இதுல இப்ப கொஞ்சத்துல இது எண்ட் ஆகும். எண்ட் ஆக திருப்பி அதே லிங்கில் நீங்கள் திரும்ப வந்துட்டு ஜாயிண்ட் ஆகலாம். திரும்ப வந்து ஜாயிண்ட் ஆகலாம் அதே லிங்கிலையா. ஓகே, அடுத்து பாருங்க, உட்பக்கம் தெரியாத பெட்டி ஒன்றில் மூன்று நீல நிற பேனைகளும் நான்கு கருப்பு பேனைகளும் ஐந்து சிவப்பு நிற பேனைகளும் உள்ளன. பெட்டியை பார்க்காமல் ஒரு கருப்பு நிற பேனையை பெறுவதற்கு குறைந்தது எத்தனை பேனாக்களை வெளியே எடுக்க வேண்டும்? இப்படி கேள்வி நீங்க அடிக்கடி பார்த்திருப்பீங்க, அடிக்கடி செய்திருப்பீர்கள். பல பல வினாக்கள்ல வந்திருக்கும், பல வினாத்தாள்ல. இந்த வினாவுக்கு எந்த நிற பேனையை எடுக்க சொல்லி உங்களுக்கு கேட்கணும், அதே மாதிரி எத்தனை பேனையை எடுக்க சொல்லி கேட்கணும்ன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு என்ன செய்ய போகுது, இந்த கேள்வின்ற விட வரப்போகுது. இப்படி கேள்வி முக்கியமான கேள்வி உங்களுக்கு பல பேப்பர்ல நீங்க செஞ்சிருப்பீங்க. ஓகே, இதுக்கான செய்ய வழி நான் உங்களுக்கு விளங்கப்படுத்திக்க முன்னா, ஓகே, இந்த மீட்டிங் ஒருக்கா எண்ட் ஆகி ஓப் ஆகும். திருப்பி நீங்க ஒருக்கா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்ல போட்டு அதே லிங்கில் ஒருக்கா திருப்பி மாணவர்கள் இணையுங்க. ஓகே, நன்றியா.